பெண்ணாடத்தில் டீ பானிபூரியில் ஆரம்பிச்சு ஃப்ரைடு சிக்கன் பீஸா வரைக்கும் இருக்கிற ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ஸ்பாட்டுக்கு தான் கூட்டு போகிறேன், வாங்க.
என்கிட்ட டீ கடைன்னு சொல்லி தான் ரிவ்யூ போட இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடையோட ஆம்பியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. க்ரௌடும் ஒரு அளவுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஆர்டர் கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி காம்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்கரு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இந்த லெமன் மொஜிட்டோ ஆர்டர் பண்ணிருக்கோம். இந்த பீஸா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி வந்து ஆர்டர் பண்ணிருக்கோம். கூட வந்து பார்த்தீங்கன்னா பானிபூரி ஆர்டர் பண்ணிருக்கோம். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்றேன். பர்கர் வந்து டீசென்டான டேஸ்ட்ல செம்மையா இருக்கு. இதுவுமே நல்லா ஃப்ரையா இருக்கு. குறை சொல்ற அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது. சிக்கன் பீசஸ்லாம் நிறையவே போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பானி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைம்ல சாப்பிட்ற அந்த நினைவு கொண்டு வந்து சூப்பராக இருக்கு. இந்த லெமன் மொஜிட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மின்ட்டோட ஃப்ளேவர் இறங்கி தரமா இருக்கு. இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரியே இதை கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. பெண்ணாடத்துல இருக்க மக்களும் பெண்ணாடத்தை கிராஸ் பண்ணி போற மக்களும் இந்த கடையை மறக்காம விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. நம்ம ஊர் சைடுல ஒரு பிசினஸ் ரன் பண்ணி அதை பிரான்ச்சஸ் லெவலுக்கு எடுத்து போறதை இப்பதான் நான் கேள்விப்படுறேன். உங்களுக்கு இந்த கடை பிரான்ச்சஸ் தேவைன்னா நான் கீழே ஒரு நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க.
இந்த டீ பட்டறையோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா பெண்ணாடம் கிழக்கு வால்பட்டறை கிட்ட தாங்க இருக்கு.